thiruparankundram என்பது எப்போதும் தீப அந்த ஏற்றுறது. இப்போ அதனால் தமிழ்நாட்டுக்கு பெரிய நன்மை விளைவிக்க போகுது. இப்போ திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றுனாங்க மேலே, தமிழ்நாட்டுக்கு கடன் அடைச்சிருச்சா திருவண்ணாமலையா? திருவண்ணாமலை கோயிலில் போனாண்டு பார்த்தீங்களா, பாறை உருண்டு 4 பேர் செத்து போனான். தெரியுமா தெரியாதா உங்களுக்கு? இப்போ திருப்பரங்குன்றத்துக்கு வந்துட்டாங்க. இப்போ அந்த தீபம் ஏற்றுவதனால எந்த பிரயோசனமும் இல்லை, இந்த நாட்டுக்கோ இந்த மக்களுக்கோ எதுவுமே இல்லை. ஒரு நம்பிக்கை அவ்வளோதான். இப்போ அதை வந்து இப்போ என்ன செய்கிறாருன்னா, CR Swaminathan என்ற நீதியரசர், அவர் வந்து ஒரு RSS காரன்னு சொல்லப்படுது, தெரியுங்களா? ஏன்னா பட்டையடிச்சு தானே வர்றாரு அவர். பட்டையடிச்சு திருநீறு பூசி சந்தன குங்குமம் வச்சு அதுக்குள்ளே சிவப்பு குங்குமம் வச்சு இதுக்கே ஒரு மேக்கப்புக்கு அரை மணி நேரம் ஆகும் அவருக்கு. அது அவருடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனால் நீதிமன்றத்துக்கு எப்படி அவர் அப்படி வரலாம்? நான் ஒரு இந்துத்துவவாதி என்பதை அடையாளப்படுத்தி கொண்டு இவர் நீதிமன்றத்திற்கு வருகிறார் என்றால் மற்ற மத மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட மக்களுக்கு சரியான தீர்ப்பு அந்த இடத்தில் கொடுக்கப்படுமா என்கிற கேள்விக்குறி இருக்கிறது. இப்போ இந்த இதில் CSRP காவல்துறையை சார்ந்தவர்களை வந்து களத்தில் இறக்கி விட்டுருக்கிறார் அவர் உள்ள. அந்த அதிகாரத்தை அந்த நீதியரசருக்கு கொடுத்தவர்கள் யார்?